நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில உங்க எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடியே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? மதுரை ஒரு லேண்ட்ஸ்கேப், அதுக்குள்ளார சேவல் சண்டை ஒரு பிரதானமான ஒரு களம். இந்த சேவல் சண்டையை பிரதானமான களத்துக்குள்ளார அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த சேவல் சண்டை வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குது, அதற்காக அவர்களோட வாழ்க்கையை எப்படி வந்து அர்ப்பணிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு காதல் கதையுடன் இணைத்து சொல்லும்போது நம்ம வந்து வித்தியாசமா பார்த்தோம் இல்லையா? ஆடுகளம் திரைப்படத்தின் மூலமாக வெற்றிமாறன் வெற்றி படமாக தனுஷ் நடிச்சு கொடுத்திருந்தார். ஸோ அப்படி பார்த்த திரை ரசிகனுக்கு இன்னொரு புதுமையான ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கறதுக்காக ஒரு குழு வந்து 3 வருஷமா போராடி ஒரு படத்தை எடுத்து முடிச்சு இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தினுடைய திரை விமர்சனத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ப்ராக்யூர்மைண்ட் AI புத்திசாலியான தானியங்கி செயல்பாடுகள் மற்றும் நேரடி தகவல்களுடன் கொள்முதல் செயல்முறையை மாற்றுகிறது. AI சலுகை பகுப்பாய்வு முதல் சந்தை நுண்ணறிவு வரை ப்ரொக்யூர்மைண்ட் AI குழுக்களுக்கு விரைவாகவும் புத்திசாலியாகவும் நம்பிக்கையுடன் முடிவுகள் எடுக்க உதவுகிறது.
ஜாக்கி திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில உங்களுக்கு நான் சொல்ல போறேன். படத்தினுடைய கதை என்ன அப்படின்னா, ஆட்டுக்கிடா முட்டு, அந்த கிடா முட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? இந்த ஆட்டு சண்டையை தான் பிரதானமான ஒரு களமாக கதையே அதுதான். ஒரு ஆட்டு சண்டை அப்படிங்கிறது தான் கதையினுடைய மிகப்பெரிய பிளாட். இந்த பிளாட்டுக்குள்ளதான் கதையை பின்ன ஆரம்பிக்கிறாங்க. 2 கதாபாத்திரம், ஒருத்தர் ராமர், ஒருத்தர் கார்த்தி. ராமர் வந்து ஹீரோ, கார்த்தி வந்து வில்லன் அப்படின்னு சொல்லிடுறாங்க எடுத்தோடனே. ஸோ ராமர் வந்து ஒரு ஷேர் ஆட்டோ ஓட்டக்கூடிய ஒரு எளிமையான ஒரு மனிதர், மிகப்பெரிய பணக்கார வீட்டு பையன், ரொம்ப வசதி, ஒரு மேல்தட்டு வர்க்கத்தினுடைய எல்லா விதமான அடையாளங்களோட இருக்கக்கூடிய வில்லத்தனமாக இருக்கக்கூடிய கார்த்தி. ஸோ 2 பேர்கிட்டயுமே ஒரு கிடா இருக்குது. அந்த கிடா தான் அவர்களுடைய மிகப்பெரிய பிரதானமான விஷயம். இந்த கிடா முட்டு அப்படிங்கிற இந்த சண்டை விடுறாங்க இல்லையா, இந்த சண்டை தான் வாழ்க்கையை வந்து அவங்க ரொம்ப கௌரவமான விஷயமா பார்க்குறாங்க. எங்கேயும் என்னுடைய கிடா தோத்துறக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப போட்டி நிறைந்த மனநிலையோடு இருக்கிறாங்க. அது வந்து வாழ்க்கையை அவங்கள வந்து ஒரு பெரிய அளவுக்கு மாத்துது அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம் 2 பேர்கிட்டமே இருக்கு. ஆனால் ஹீரோ வந்து எளிமையா எப்பயுமே நல்லவர் வல்லவர் அப்படின்னே காட்டும் இல்லையா, அப்படியே காட்டிட்டு இருக்காங்க. வில்லனா இருக்கக்கூடிய கார்த்தி வந்து அவர் கொஞ்சம் தன்னுடைய வெற்றியெல்லாம் பகிர்ந்து கொள்வது, நண்பர்களுக்கு நிறைய பார்ட்டி கொடுக்குறது, பஞ்சு டைலாக் அடிக்கிறது, அப்புறம் வந்து தான் தான் வந்து பெரிய ஆள் அப்படிங்கிறத சொல்லிக்கிற மாதிரியான ஒரு கேரக்டராகவே அவர் காட்டிட்டு வராங்க. ஸோ இந்த 2 கேரக்டருக்கு மத்தியில் கிடாமுட்டு சண்டை நடக்குது. ஸோ கிடாமுட்டுல ராமருடைய ஆடு ஜெயிச்சிடுது. ஸோ கார்த்தியுடைய ஆடு தோத்துடுது. தோத்தது மட்டும் இல்லாமல் கார்த்தியுடைய ஆட்டு கொம்பு வந்து உடஞ்சிடுது. ஸோ உடைந்தது அப்படின்னோடனே இவருக்கு இனிமேல் இந்த ஆடு வந்து கௌரவ குறைச்சல், இது வந்து போட்டிக்கு போகிறதுக்கு லாக்கி இல்லை, தனக்கு கேவலமாக இருக்குன்னு நினச்சிட்டு அந்த ஆடை வெட்டிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. கூட இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, இல்லைப்பா அந்த ஆடு இன்னும் வயசாகலை, இன்னும் நிறைய போட்டிகள்லாம் வைக்கலாம், அது ஜெயிச்சு கொடுக்கும், அந்த அளவுக்கு கம்பீரமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஏற்றுக்கல. இந்த பக்கம் ராமர் என்ன பண்றாரு, ஆடு ஜெயிச்சிச்சே அப்படிங்கிற சந்தோஷத்தை தாண்டி கார்த்தியினுடைய ஆட்டினுடைய கொம்பு உடஞ்சிச்சு இல்லையா, அது ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது. அவர்கிட்ட போய் சாரி கேட்க போறாரு. ஸோ கேட்கும் பொழுது இவங்களுக்குள்ள ஒரு பெரிய அளவுக்கு கோபம் வருது. சண்டையில் ஒரு வார்த்தையை விடுறாரு கார்த்தி, உன்னுடைய ஆட்டை நான் ஜெயிக்கிறேன் பாரு, இதே போல் ஒரு போட்டி நடத்தி உன்னுடைய ஆட்டை நான் ஜெயிக்க வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ஆட்டை எதுவுமே பண்ணாத, நீ என்ன வெட்டுறேன்னு கேள்விப்பட்டேன், எனக்கு அந்த ஆட்டை கொடுத்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னோடனே, அது எப்படி என் ஆட்டை உனக்கு நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டை வெட்டிடுறாரு. ஒட்டு மொத்தமாக ஒரு அதிர்வு நமக்கு ஏற்படுது. ஸோ அதிர்வுக்கு பிறகு அவர்களுக்குள் அந்த பகை வந்து அதிகமாகுது. ராமருடைய ஆட்டை ஜெயிக்கிறேன்னு சொல்லிட்டு சவால் விடுறார் கார்த்திக். ஸோ அதற்கு கார்த்தி என்ன செய்கிறார் அப்படிங்கிறதா படத்தினுடைய கதை. ஸோ இது வந்து ஊர் பிரச்சனையாகுது. ஊரில் இருக்கவங்களாம் இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சப்போர்ட் பண்ணுறாங்களா, சப்போர்ட் பண்ணலையா, ராமருடைய ஆடு மறுபடியும் ஜெயிச்சதா அப்படிங்கிறதும், அல்லது இவர் வந்து புது ஆடு தயார்படுத்தும் போது என்ன மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்றார், கடைசியில் என்ன நடக்குது அப்படிங்கிறதா முழுக்க முழுக்க இந்த ஜாக்கி படத்தினுடைய கதையாக, கதைக்களமாக உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ இந்த படம் இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் மதுரையை பின்னணியாக வைத்து சொல்லிய திரைப்படங்களுக்குள் இது மாதிரியான இந்த சேவல் சண்டை, அப்புறம் அந்த ரேக்லா ரேஸு, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்த்து பழகிய தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு கிடா முட்டு, இந்த ஆட்டு சண்டை இருக்கு இல்லையா, அதை வந்து இதுதான் முதல் முறையாக பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம். இதற்காக 3 வருஷம் போராடி ஆட்டுக்கு ட்ரெயின்லாம் பண்ணி அதுக்கு பயிற்சி கொடுத்து அந்த நிலப்பகுதியிலேயே வாழ வச்சு கதாபாத்திரங்களையும் இருக்க வச்சு அதை வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பயிற்சி பட்டறையாகவே செஞ்சு ஒரு படத்தை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய பின்னணி அப்படின்னு தெரியும் போது ரொம்ப இந்த உழைப்பை நம்ம பாராட்டணும். யுவன் கிருஷ்ணா கதாநாயகனாக நடிச்சிருக்கார் ராமர் அப்படின்னு சொல்லிட்டு. யுவன் கிருஷ்ணா இந்த படத்துல ரொம்ப இயல்பாகவே இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஷேர் ஆட்டோ ஓட்டக்கூடிய ஒரு சராசரி மனிதனாக, மதுரைக்கே உரிய ஒரு எளிமையான ஒரு மனிதனாக இருக்கார். வழக்கம் போல மதுரைக்கே உரிய ஸ்லாங்கு அதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் ரிதான் கிருஷ்ணா வந்து கார்த்தியாக நடிச்சிருக்கார். ரிதான் கிருஷ்ணா வந்து வர காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பஞ்சு சொல்ற மாதிரி இருக்கும். ரெண்டாவது ஒரு குட்டி கதை ஒன்று சொல்றாரு, தான் யாரு, எதற்காக இதை பேசுறேன் அப்படின்ட்டு. அது கொஞ்சம் இழுவையா இருந்தாலும் சில நேரங்களில் போர் அடிக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் ஸ்டார்டிங்ல வந்து ரசிக்கிற மாதிரி இருந்தது, பரவாயில்லையே இந்த கேரக்டர் இப்படிலாம் வந்து போர்ட்ரேட் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரிதான் கிருஷ்ணாஸ் ஒரு பக்கம். இந்த படத்திற்கு கதாநாயகி அவசியம் தானா அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு கேள்வி எழதான் செய்யுது. அம்மு அபிராமி மீனாட்சி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் வராங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பியூட்டி பார்லர் அப்படிங்கிற மாதிரி ஒரு வச்சிருக்காங்க. ஏதோ பியூட்டி பார்லர் பியூட்டிஷியன் கோர்ஸ் மாதிரி படிச்சுட்டு வந்து ஒரு சின்ன சின்ன அழகு கலை விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறதா காட்டுறாங்க, அவ்வளோதான், பெருசாலாம் ஒன்றும் இல்லை. இவங்க வந்து யுவன் கிருஷ்ணா வந்து லவ் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அவ்வளோதான். அது மற்றபடி பெருசாக சொல்லிக்கிற மாதிரி ஒரு பாட்டில் அங்கொன்றும் இங்கொன்றும் வந்து பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ மற்றபடி கதையில் அவங்க இல்லைன்னா கூட கதை சூடு பிடிச்சி ஓட ஆரம்பிச்சிருக்கோம். கதாநாயகி தேவையில்லை, அதுக்காக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் மதுசூதன் ராவ் வந்து இது வரைக்கும் ஒரு வில்லத்தனமாக பார்த்து பழகிய முகத்தை வந்து இதில் மத்தியஸ்தம் பண்ணுற மாதிரி இந்த ரெண்டு கதாபாத்திரங்களை ஹீரோ ராமரையும் வில்லனாக இருக்கக்கூடிய கார்த்தி ரெண்டு பேரையுமே சமாதானப்படுத்தக்கூடிய அல்லது ரெண்டு பேருக்கும் மத்தியஸ்தம் பண்ணுற மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து மதுசூதன் ராவ் நடிச்சிருக்கார். இந்த படத்தில் அவர் கொஞ்சம் வித்தியாசமாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ யுவன் கிருஷ்ணாவும் சரி, ரிதான் கிருஷ்ணாசும் சரி, ரெண்டு பேரும் நடிப்புக்கு நடுவில் மதுசூதன் ராவ் வந்து தன்னை வந்து அழகாக நிலைநிறுத்தியிருக்கார். அப்புறம் சித்தன் மோகன் வந்து இந்த படத்தில் ஊத்தமுத்து அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வராரு. அப்புறம் வந்து ஈஸ்வரி அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வரக்கூடிய சரண்யா ரவி, அப்புறம் வந்து இனியால் அப்படிங்கிற கேரக்டரில் வரக்கூடிய ஈஷா, இவங்கெல்லாம் ஓரளவுக்கு கவனிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் கதாபாத்திரங்கள் வழியாக. இன்னொரு முக்கியமான விஷயம் பேசணும். இந்த படத்தில் வந்து ஆட்டுக்கிடா, அதில் வந்து ராமர் வளர்த்துட்டு இருக்கக்கூடிய கிடாக்கு பேர் வந்து காளி. இந்த காளியாக நடிச்சிருக்கக்கூடிய ஆடு இருக்கு இல்லையா, அதுக்கு பேரே காளி தான். ஸோ இந்த காளி வந்து ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்கு. பயங்கரமாக அதுக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ட்ரைனிங்லலாம் வந்து அந்த ஆடு ஒட்டுமொத்தமாகவே மனிதர்களே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு நடிச்சிருக்குன்னே சொல்லலாம். அப்போ எந்த அளவுக்கு பயிற்சி கொடுத்துருப்பாங்க பாருங்க. 3 வருஷமாக தொடர்ச்சியாக அந்த ஆட்டுக்கு பயிற்சி கொடுத்து அதை வந்து படத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்கப்பூர்வமான செயல் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏற்கனவே ஆட்டுக்கார அலமையில் ஒரு திரைப்படம் பார்த்துருப்பீங்க, ஸ்ரீபிரியா நடிச்சிருந்து வெளிவந்த ஒரு படம் தேவர் ஃபிலிம்ஸில். ஸோ இந்த படத்தில் கூட ஒரு ஆடு நடிச்சிருக்கோம். அந்த ஆடு ஒட்டுமொத்தமாக அந்த படத்தினுடைய கதைக்கே அந்த ஆடு தான் முக்கியம். ஸோ அந்த படம் 100வது நாள் விழாவில் கூட தேவர் என்ன பண்ணார், அந்த ஆட்டை திரையரங்கத்தெல்லாம் கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்தியாக படிச்சிருக்கோம். அதே மாதிரி இந்த படத்தினுடைய ப்ரிவியூ காட்சிக்கு பத்திரிகையாளர் சந்திப்புக்கெல்லாம் அந்த ஆட்டுக்கிடா காளியை அழைச்சிட்டு வந்தாங்கன்றது ஒரு பெரிய விஷயம். மேடையில் ஏற்றுனாங்க, அதுதான் பெரிய விஷயம். 2 ஆட்டையுமே கொண்டு வராங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு செயல் அப்படின்னே சொல்ல முடியும். உதயகுமாருடைய கேமரா இந்த படத்திற்கு மிகப்பெரிய பலம்னே சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த கிடா முட்டு சண்டை காட்சிகள்லாம் வருது இல்லையா, ஆடுகள் முட்டிக்கிற அந்த காட்சியாகட்டும், அந்த போட்டியை வந்து காட்டணும் அப்படிங்கிறப்ப அந்த ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ஒரு பரபரப்பு இருக்கும். ஒரு காட்சிப்படுத்தும் பொழுது 2 ஆட்டு மோதிக்கிற அந்த சீன் ஆகட்டும், அதுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கேமரா விளையாட்டு பண்ணியிருக்கு. ஒரு ஹாலிவுட் தரத்துக்கான கேமராவை இயக்கியிருக்கிறார் உதயகுமார். இந்த படத்தின் வழியாக முழுக்க முழுக்க காதல் காட்சியெல்லாம் கேமரா எப்படி போகுதுன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், படத்தினுடைய மிக பிரதானமான விஷயங்கள் எல்லாமே கேமரா ஒட்டுமொத்தமாக தன்னுடைய வேலையை மிக சரியாக செய்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அதே போல NB Srikanth இந்த படத்தினுடைய படத்தொகுப்பாளர் தன்னுடைய வேலையை கச்சிதமாக முடித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த படம் வந்து முழுக்க சண்டை காட்சிகள் நிறைந்த, அதாவது சண்டை காட்சிகள் ஆட்டு சண்டை தானே, அதுக்கு பின்னணியில் அப்போ ஒரு கோபமான ஒரு துணியும் படபடப்பும் பரபரப்பும் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு விதமான ஒரு எதிர்பார்ப்பும் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தையும் தூண்டணும் அப்படின்னா எடிட்டிங் கண்டிப்பாக அவசியம். அதில் வந்து நிறைய ஷார்ட்ஸ்லலாம் வந்து என்னதான் கேமரா கொடுத்துருந்தாலும், அதை டைரக்டர் ஷூட் பண்ணி வாங்கி கொடுத்துருந்தாலும், இவர் ஒட்டுதலையும் வெட்டுதலையும் கொஞ்சம் விளையாட்டு பண்ணலைன்னா கதை சுத்தமாக டம்மி ஆகிடும். இந்த படத்தினுடைய விறுவிறுப்புக்கு NB ஸ்ரீகாந்தனுடைய படத்தொகுப்பும் ஒரு துணை செய்திருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் சக்தி பாலாஜி, இவர் தான் படத்தினுடைய இசையமைப்பாளர். ஆர்ஆர்லாம் பின்னி பெடல் எடுத்திருக்கா மனுஷன், ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார்.
அப்போ சக்தி பாலாஜி, நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய ஆர்ஆரில் ஒரு பக்கம் பிரமிப்பு காட்டினாலும் இந்த படத்திற்கு நீங்கள் பாடல் கொடுத்ததில் ஒரு பாட்டு மனசுக்குள்ள அப்படியே நிற்குது. ஆர் லாவர்தன் எழுதியிருக்கக்கூடிய அலங்காரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. ஸோ அலங்காரி பாட்டு வந்து நல்லாவே இருக்கு. அது கிராமிய மண் மனம் கமழக்கூடிய பாட்டு அப்படின்னு சொல்லுவேன். மதுரையினுடைய ஸ்லாங்கில் நேட்டிவிட்டியில் ஒரு அடிக்கடி, அதாவது நம்ம அந்த மதுரை சம்மந்தப்பட்ட சில பாடல்கள் டூயட்லாம் பார்க்கும்போது மனசுக்குள்ளே ஓடும் இல்லையா, அப்படிப்பட்ட ஓடக்கூடிய ரிப்பீட்டட் மோடில் கேட்கக்கூடிய ஒரு பாடலாக அலங்காரி அப்படிங்கிற அந்த பாட்டு வந்து அடிய அலங்காரின்ற பாட்டு வந்து மனசுக்குள்ள அப்படியே நிற்குது. மற்றபடி சிநேகன் எழுதியிருக்காரு, அதுக்கப்புறம் ரோகேஷ் எழுதியிருக்கார் பாடல்கள். இதெல்லாம் வந்து படத்துக்குள்ள கூடுதலான விஷயமாக இருந்தாலும் கூட தனியாக நிற்பது ஆர் லாவர்தனுடைய பாட்டு அப்படின்னு சொல்லுவேன். இந்த படத்திற்கு கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் செய்திருப்பவர் டாக்டர் பிரகபால். பிரகபால் அப்படிங்கிறத இந்த படத்தினுடைய கேப்டன். அவர் என்ன 3 வருஷமா இந்த படத்தை வந்து எடுத்ததாக மேக்கிங் ஆஃப் மூவி சொல்லிட்டு யூடியூப்ல எல்லாம் போட்டிருக்காரு பாருங்க. ஒரு படத்தினுடைய மேக்கிங் அப்படிங்கும்போது 3 வருஷமா போராடி இருக்காங்க. ஒரு ஆர்ட்டை தயார்படுத்துறாங்க, அந்த லேண்ட்ஸ்கேப்பு, அப்புறம் வந்து கதாநாயகன், கதாநாயகி, அப்புறம் வந்து வில்லன், இவங்களுடைய கதாபாத்திரத்துக்கான ஒரு இடம், அவங்களுடைய வசன உச்சரிப்பு எல்லாமே பயிற்சி கொடுத்து 3 வருஷம் காத்திருந்து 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 ஒரு படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. ஸோ 3 ஆண்டுகள் உழைப்பு இந்த படத்தில் தெரிகிறதான்னு கேட்டால் நிச்சயமாக தெரியுது. அதனால் ஒட்டுமொத்த டீமுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். பிரகபால் நல்ல அருமையான ஒரு ஆட்டுக்கிடா சண்டையை திரையில் கொடுத்து ரசிகர்களுக்கு இன்னொரு தளத்தை திறந்து வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். ரொம்ப அழகாக வந்திருக்க படம் ஜாக்கி. இந்த திரைப்படத்தை பிரேமா கிருஷ்ணதாஸ் தயாரிச்சிருக்கிறாங்க. ஸோ படம் வெற்றி திரைப்படமாக வந்திருக்கிறது என்பதை மிக மிக சந்தோஷத்தோட நம்ம தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா தமிழ் சினிமாவில் சேவல் சண்டை பார்த்து ரசித்தவர்களுக்கு, ரேக்லா சண்டை பார்த்தவர்களுக்கு, அதே போல ஆட்டை வைத்து நடிக்க வைத்து படங்கள் பார்த்த ரசிகர்களுக்கு, ஒரு ஆட்டுக்கார அலமேலுவை இன்னும் மனதிற்குள் மறுபடி ரீவைண்ட் பண்ணி பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காளியை மறக்கவே மாட்டார்கள். ஆமாங்க, காளி ஹீரோ வளர்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஆட்டு கிடா, அந்த ஆட்டு கிடாவுடைய பேர் தான் காளி. ஸோ படத்திற்கு ஜாக்கின்னு பேர் வச்சாங்க. ஜாக்கின்றது ஒரு பெரிய ஒரு கேடயத்தினுடைய அடையாளமாகவே வச்சிருப்பாங்க படத்தில். ஸோ இதுதான் இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்தமான நாட்டாக இருக்கு. ஸோ நல்ல ஒரு திரைப்படத்தை ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவே நீங்கள் வந்து இந்த படத்தை தேட்டரில் பார்க்கலாம். மற்றபடி இந்த படம் ரசிக்கக்கூடிய படம் தான் அப்படின்னு நம்மளுடைய திரை விமர்சனம் கணிக்கிறது. இந்த விமர்சனத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த திரை விமர்சன நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.